ஒரு சிறிய அமைதியான நகரம். அந்த நகரத்தின் ஒவ்வொரு தெருவிலும் ஒரு ரகசியம் பேசப்படும். அது ஒரு மனிதனைப் பற்றி இல்லை, ஒரு பூனை பற்றிதான். அந்த பூனையின் பெயர் மின்னல். மின்னல் ஒரு கருப்பு பூனை. ஆனால் சாதாரண கருப்பு பூனை போல இல்லை. அதன் முதுகில் எப்போதும் ஒரு வெள்ளை நிற கேப். அந்த கேப் காற்றில் பறக்கும்போது இரவில் கூட மின்னல் தெளிவாக தெரியும். மின்னலின் உண்மையான சக்தி அதன் வேகம். அது ஓட ஆரம்பித்தால், இப்போ இங்கு இருக்குதே என்று நினைக்கும் முன்பே அங்கே எப்படி போச்சு என்று ஆச்சரியப்படுவார்கள். கூரைகள், சுவர்கள், மரங்கள் எதுவும் அதற்கு தடையில்லை. ஊரிலுள்ள குழந்தைகள் அதை பார்த்து சொல்வார்கள், அது பூனை இல்லை, மின்னல்தான். ஒரு நாள் மாலை நகரத்தில் பெரும் குழப்பம். மின்சாரம் போய் இருட்டு சூழ்ந்தது. ஒரு வயதான பாட்டி தன் வீட்டுக்குள் சிக்கிக் கொண்டாள். கதவு அடைத்துக் கொண்டு வெளியே வர முடியவில்லை. எல்லோரும் பயந்து நின்றார்கள். அந்த நேரத்தில் எங்கிருந்தோ ஒரு கருப்பு நிழல் தோன்றியது. வெள்ளை கேப் காற்றில் அசைந்தது. அது மின்னல். மின்னல் ஒரு நொடி கூட யோசிக்கவில்லை. மின்னல் வேகத்தில் ஓடி சின்ன சாளர வழியாக வீட்டுக்குள் நுழைந்து கதவின் அருகே இருந்த குச்சியை தள்ளி கதவை திறந்தது. பாட்டி பாதுகாப்பாக வெளியே வந்தாள். அவளின் கண்களில் கண்ணீர், பயத்தால் அல்ல, மகிழ்ச்சியால். மின்சாரம் திரும்ப வந்தபோது மின்னல் அங்கே இல்லை. ஆனால் ஊரின் மனதில் அது என்றும் இருந்தது. அன்றிலிருந்து அந்த நகரத்தில் ஒரு நம்பிக்கை உருவானது. இருட்டு வந்தாலும் பிரச்சினை வந்தாலும் வெள்ளை கேப்பணிந்த கருப்பு பூனை மின்னல் எங்காவது ஓடிக்கொண்டிருக்கும்.